அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மதுரையை பற்றி, மதுரைனா மீனாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன்னா சித்திரை திருவிழா. அப்படி சித்திரை திருவிழாவில் அஞ்சாவது நாளில் மீனாட்சி தேவி தங்க குதிரையில் விசித்திரமான அணிகலன்கள், அதாவது ஷூலாம் போட்டுட்டு தங்கத்தில் போட்டு அப்படி புன்னகையோட மாசி வீதிகளில் சுற்றி வர்றதை பார்த்துருப்போம். இந்த தங்க ஷூ ரெண்டு காலுக்கும் ஷூ போட்டிருக்காங்களே, இதெல்லாம் எப்படி கிடச்சிது? குதிரை மேலே ஏறி உட்காந்தா வலிக்குமேன்னு அதுக்கு தங்கத்தில் சேணம், ரெண்டு சேணம் செஞ்சு அதில் உட்காந்துட்டு வருவாங்க. அதெல்லாம் எப்படி கிடச்சிது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை. நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். கேட்க நீங்கள் ரெடியா? மதுரையை ஆட்சி புரிகிற மீனாட்சி தேவிக்கு எக்கச்சக்கமான நகைகள், பொக்கிஷங்கள், தானம், பட்டா நிலங்கள்னு அளவிட முடியாத சொத்துகள் இருக்குது. இவங்க கிட்ட இருக்க நகை கலெக்ஷனுக்கு பின்னால் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி இருக்குது. வெளி தேசத்து மன்னர்கள்லாம் படையெடுத்து வராங்கன்னா அம்மனோட நகைகள்லாம் ராமேஸ்வரம் போன்ற தூர தேச கோயில்களில் லாக்கரில் டெபாசிட் பண்ணி வச்சுருவாங்களாம். மீனாட்சி அம்மனோட நகை மேலே விக்டோரியா மகாராணி கூட ஒரு கண்ணா. ஒரு சமயம் 10 சஃபயர் ஸ்டோன்ஸ் பதிச்ச ஒரு பதக்கத்தை ரொம்ப ஆசைப்பட்டு அதை வர வச்சு, கப்பலில் வர வச்சு பார்த்துட்டு, என்ன தான் நம்ம பெரிய மகாராணியாக இருந்தால் கூட இது நம்மளுக்கு ஏற்புடையது அல்ல அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் பத்திரமா அதை மீனாட்சி அம்மன்ட்டே திருப்பி அனுப்பிடுறாங்களாம். இந்த மாதிரி மீனாளுக்கு அழகுக்கு அழகு சேர்க்க பல வைர வைடூரிய நகைகள்லாம் இருக்குது. இந்த பதிவில் தங்க குதிரையில் மீனாள் போகும்போது போட்டிருக்க அந்த தங்க ஷூ யார் கொடுத்தா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தங்க ஷூவில் விலை மதிக்க முடியாத மாணிக்கங்கள் பதிச்சிருக்கு. இந்த ஒவ்வொரு தங்க ஷூவோட எடை வந்து 28 டோலாஸாம். ஒரு டோலா தங்கங்கிறது ஒரு 12 கிராம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒவ்வொரு ஷூவும் 336 கிராம் எடை கொண்டது. அதாவது ஒவ்வொரு ஷூவும் 44 பவுன். இது இல்லாமல் இதில் 412 சிவப்பு கற்கள் இருக்கான், 72 மரகத கற்கள் இருக்குது, 80 வைரங்கள் இருக்குது. அது தவிர முத்துகள், சஃபயர்னு நிறைய நவரத்னங்களும் இருக்குது. அப்போனா இதனோட மதிப்பை நீங்களே கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அது சரி, இதெல்லாம் கொடுத்தது யார் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை தான் சொல்ல வரேன். இது வந்து 200 வருஷத்துக்கு முன்னால் மதுரையில் கலெக்டராக இருந்த ரவுஸ் பீட்டர் அப்படிங்கிறவர் தான் இதை கொடுத்துருக்காரு. இவர் ஒரு ஆங்கிலேயர். 1812 ஒருங்கிணைந்த மதுரை ஜில்லாவுக்கு கலெக்டராக ஆங்கிலேய அரசால் நியமிக்கப்பட்டவர் இந்த துரை.
இவர் 1812லேருந்து 1828 வரைக்கும் 16 வருஷங்கள் மதுரையோட கலெக்டராக இருந்திருக்கார். அவர் கலெக்டராக இருந்த பீரியடில் அவர் தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தக்கார். தக்கார் அப்படின்னா ஃபிட் பர்சன், அதாவது மரியாதைக்குரியவர் என்ற அர்த்தம். மதுரை மீனாட்சி அம்மனோட மகிமைகள் ஒன்று ஒன்றுத்தையாக கேட்டு தெரிஞ்சு அவன் மேலே ரொம்ப மரியாதையும் பக்தியும் செலுத்த ஆரம்பித்தார். இவர் ஆங்கிலேயராக இருந்தாலும் மீனாட்சி மேலே அதீத அன்பு வச்சுருந்தார். தினமும் தன்னோட குதிரையில் ஏறி மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வந்து வழிபட்டுட்டு தான் அவரோட பணியே தொடங்குவாராம். கிழக்கு கோபுரத்து முன்பகுதிக்கு வந்ததும் குதிரையிலேருந்து இறங்கி ஷூவெல்லாம் கழட்டிட்டு என்ன தான் சூடாக அனலாக தகிச்சா கூட அந்த கல்தரையில் வெறும் பாதத்தில் நின்று அப்படியே மீனாட்சியை வணங்கிட்டு தான் அப்புறம் வேலையை பார்க்க ஆரம்பிப்பார். இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தினம் நடக்கிற காட்சி இது. இதை பார்த்த மதுரை மக்களுக்கு மட்டும் இல்லை, அந்த மீனாட்சிக்கே மனசு உருகி போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பக்தி வச்சுருந்தார் மீனாட்சி மேலே. இவர் ஆங்கிலேயராக இருந்தால் கூட நம்மளோட கலாச்சாரத்தையும் ஆன்மீக உணர்வுகளையும் ரொம்பவும் மதித்தார். மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராமல் மதுரை மீனாட்சி அம்மனோட வழிகாட்டுதல் படி ஆட்சி புரிஞ்சிட்ருக்கார். மதுரை மக்கள்னா தான் பாசத்துக்கே இலக்கணமானவங்களாச்சே. அவங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னா அவங்க மேலே மிகுந்த அன்பும் நன்றியும் வைப்பாங்க. அதே மாதிரி தங்கக்கிட்ட பரிவு காட்டிய அந்த கலெக்டரை ஒரு மன்னருக்கு நிகராக நினச்சி அவரை பீட்டர் பாண்டியன் அப்படின்னே அழைச்சாங்களாம். ரவுஸ் பீட்டரை அன்பின் மிகுதியால் பீட்டர் பாண்டியன் தங்கள் மன்னனாவே கருதி அவங்க கூப்பிட்ருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு மதுரையில் இடியும் மின்னலுமாக பயங்கரமான மழை, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது, பயங்கரமாக காற்று, புயல் காற்று அடிக்குது, மழை கொட்டி தீர்க்குது. கலெக்டருக்கு தூக்கமே வரலையாம். அச்சச்சோ, இப்படி மழை பெய்யுதே, இப்படி வெள்ளம் வருதே, நம்ம மக்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வரும் அப்படின்னு கவலையில் தூக்கமே வராமல் புரண்டுட்டு இருக்காரு. நள்ளிரவு ஆயிடுச்சு, தூக்கமே வரலை. அப்போது என்ன ஆகுது, வெளியிலேருந்து ஒரு சத்தம் கேட்குது. இவரை கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. ஒரு சின்ன பொண்ணு கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. யார் இது இந்த நேரத்தில் கொட்டுற மழையில் நம்மளை கூப்பிடுறது அப்படின்னு வெளியில் வராண்டா கிட்ட வராரு. வெளியில் பார்த்தா ஒரு சின்ன பொண்ணு, அந்த ஒரு 3 வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கடகடன்னு உள்ளே வந்து அப்படியே அதோட பிஞ்சு கைகளால் அவரோட கையை பிடிச்சி வெளியில் இழுத்து கூட்டிகிட்டு வருது. வெளியில் கூட்டிகிட்டு வருது, உள்ளே இருக்க விடாமல் வெளியில் கூட்டிகிட்டு வருது.
இவரும் ஒரு சின்ன குழந்தை நம்மளை கையை பிடிச்சி வெளியில் கூட்டு வருதேன்னு அப்படி படியை தாண்டி வெளியில், வாசலை தாண்டி வெளியில் வராங்க. அந்த செகண்டில் என்ன ஆகுது? அந்த மாளிகை அப்படியே இடிஞ்சு விழுது. அப்படியே மிரண்டு போயிட்டார் பீட்டர். ஐயோ, தன்னை ஆபத்துலேருந்து இந்த பொண்ணு காப்பாற்றிருக்கு, என்ன பண்ணுற, அப்படியே அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, வார்த்தையே வரல. அந்த குழந்தைய நன்றி சொல்கிறதுக்காக தேடுறாரு. அந்த பொண்ணை காணோம். அப்படி பார்க்கும்போது கொட்டுற மழையில் கொஞ்சம் தூரத்தில் அந்த பொண்ணு போயிட்டே இருக்கிறத பார்க்குறாரு. இவர் பின்னாலேயே ஓடுறாரு, பிடிக்க முடியல. அப்படி ஓடி ஓடி பார்த்தா அந்த பொண்ணு என்ன பண்ணுது, இந்த குட்டி பொண்ணு அப்படியே மீனாட்சி அம்மனோட கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்படியே மறைஞ்சே போயிடுது. ஆஹா, நம்மளை ஆபத்துலேருந்து காப்பாற்றினது அந்த மீனாட்சி அம்மன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியாக நம்புகிறார் அவர். கொட்டுற மழையில் தன்னை காப்பாற்ற வெறும் காலோடு ஓடி வந்த அந்த அம்பிகையோட பிஞ்சு பாதங்களுக்கு என்னமாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணிகலன் செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த தங்க காலணிகளை செஞ்சு கொடுக்குறாரு. அவரோட நன்றியுணர்வோட அடையாளமாக மீனாட்சி கழிச்சது தான் இந்த ரெண்டு ஷூஸும். அதோட விட்டாரா? அவர் குதிரையில் வலம் வர்றவர், அவருக்கு தெரியும் குதிரை ஓட்டுறதுல உள்ள சிரமம், அதில் உட்காந்துட்டு வர்றது எவ்வளோ கஷ்டங்கிறது தெரியும். அதே மாதிரி யோசிக்கிறாரு, நம்ம அம்மனும் குதிரையில் வலம் வர்றவங்களாச்சே, அப்படி வரும்போது சயனம் இல்லாமல் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமப்படுவாங்க அப்படின்றது அவங்க மனசு, அவரோட மனசு வந்து சொல்லுது. அதாவது சேனம்னா குதிரை மேலே உட்கார்ற இடத்துல அது ஒரு பெட்டு மாதிரி போடுறது, போட்டு அது மேலே உட்காந்துக்கிட்டா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுக்காக தங்கத்திலேயே அதையும் அதை செஞ்சு கொடுக்குறாரு. நவரத்னங்களால் இழைக்கப்பட்ட 2 தங்க சயனங்களை செஞ்சு அவற்றையும் அம்மனுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கிறாரு. இதெல்லாம் போட்டுட்டு தான் சித்திரை திருவிழாவில் 5வது நாளில் மீனாட்சி தேவி ஜிங்கு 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 ஜிங்குன்னு தங்க குதிரையில் அழகாக வலம் வருவாங்க. மீனாட்சி மேலே தீராத பக்தி கொண்ட அவர் வந்து நடக்கும்போது அவளோட திருப்பாதங்கள் தன்மேல் நடந்து போவதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவள் காலணிகளுக்கு அடிபாகத்தில், அந்த ஷூவோட அடிபாகத்தில் தன் பேரை எழுத சொல்கிறாரு. நடக்கும்போது தன் பேரை மிதிச்சு போகிற மாதிரி எழுத சொல்லியிருக்கார். ஒரு ஆங்கிலேயருக்கு எவ்வளோ பக்தின்னு நினைக்கும்போது அப்படியே மெய் சிலிர்க்குது. இந்த ரவுஸ் பீட்டர் அவரோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட இங்கிலாந்துக்கு போகல, கடைசி வரைக்கும் மீனாட்சி பட்டினத்துலேயே கழிச்சிடுறாங்க. அவர் இறந்த அப்புறம் மதுரை மேல ஆவணி மூல வீதியில் செயின்ட் ஜார்ஜ் தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். ரவுஸ் பீட்டர் கல்லறை தேவாலயத்தின் பலிபீடத்தின் அடியில் ஒரு பாதாள அறையில் அமைஞ்சிருக்கான். அதுவும் எப்படி அடக்கம் செய்யப்பட்டிருக்காருன்னா, அவரோட இறுதி விருப்பப்படி அவரோட முகம் மீனாட்சி கோயிலை நோக்கி இருக்குமாறு அடக்கம் செய்யப்பட்டிருக்காரு.
இந்த பதிவு மூலமாக ரவுஸ் பீட்டர் என்ற பீட்டர் பாண்டியனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்களேன்.